ஹாய் எவரிபடி, சந்திரமுகி படம் பண்ண பிறகுதான் எனக்கு கண்டினியூஸாக பதினெட்டு படம் அதே வருஷத்துல சான்ஸ் கிடைச்சது. சந்திரமுகி ஃபைட் மாஸ்டர் அதிரடி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள பொறுத்த முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நான் சந்திரமுகி படம் பார்த்தீங்கன்னா டப்பிங் படம் தான். வேற ஒரு மொழியில வெளியாகி அதை விலைக்கு வாங்கி அதை டப்பிங் பண்ணி அழகாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் மிரட்டியிருப்பாங்க. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய சந்திரமுகி படம் எவ்வளோ பெரிய சாதனைகள்லாம் பண்ணியிருக்கு. தலைவருடைய சந்திரமுகி தான் முதல் ஹண்ட்ரட் குரோர் அப்படின்னு சொல்லப்படுது. வசூலில் மட்டும் இல்லைங்க, அதிக நாள் ஓடிய படமும் இதுதான். அதாவது எட்நூத்தி தொண்ணூத்தி ஒரு நாட்கள் ஓடி இருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஹரிதாஸ் என்ற படம் தான் எழுநூத்தி அறுபத்தி எட்டு நாள் ஓடி இருக்கு. அந்த சாதனையை முறியடிச்சது அறுபது வருஷத்துக்கு பிறகு சந்திரமுகி தான். இது போல பல சாதனைகள். அது மட்டும் இல்லைங்க, நூத்தி ஐம்பத்தி ஆறு திரையரங்குகள்ல நூறு நாள் ஓடி இருக்குங்க. இதெல்லாம் வந்து வரலாற்று சாதனை, அதாவது கின்னஸ் ரெக்கார்டுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, ஐம்பது நாள் எத்தனை திரையரங்கு தெரியுங்களா? இருநூத்தி ஐம்பது திரையரங்குல ஓடி இருக்குங்க. இதெல்லாம் வந்து மற்ற நடிகர்களுக்கெல்லாம் ஒரு கனவு தான் இருக்கும் கண்டிப்பா. ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தி ஆறு நாள் ஓடி இருக்குங்க. அங்க நூறு நாள் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு திரையரங்குகள்ல நூறு நாள் ஓடி இருக்கு. இதெல்லாம் வந்து மற்ற நடிகர்களுக்கு சாத்தியமா சொல்லுங்க? பெரிய கொஸ்டின் மார்க்காக தான் இருக்கும். இவ்வளோ சாதனைகளை புரிந்த சந்திரமுகி படத்துல அந்த ஃபைட் மாஸ்டர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, எனக்கு இந்த சந்திரமுகி படம் ஃபைட் மாஸ்டரா ஒர்க் பண்ண பிறகுதான் அதே வருஷத்துல பதினெட்டு படம் அடுத்தடுத்து சான்ஸ் கிடைச்சதாங்க. பாத்துங்க, இதுதான் தலைவருடைய மேட்ச். இதை நான் சொல்லலைங்க, சந்திரமுகி படத்துடைய ஃபைட் மாஸ்டர் சொல்லியிருக்காரு. அந்த வீடியோ வேணா உங்களுக்காக ஒரு சின்ன வீடியோ கிளிப் இதோ.
அந்த படம் கிடச்சி தான் எனக்கு வாழ்க்கையில் வந்து பெரிய டர்ன் அவுட் ஆச்சு. அந்த வருஷம் ஒரு வருஷத்தில் பதினெட்டு படம் பண்ணேன். அந்த படம் ரிலீஸ் ஆனோன்னு.
அந்த படத்துல பாத்தீங்கன்னா தலைவருக்கு எந்த ஒரு டூப்பும் கிடையாதுங்களாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லா அவரே பண்ணியிருப்பாராம் அந்த ஃபைட் சீன்ஸ் எல்லாம். அது மட்டும் இல்ல, தலைவர் பாத்தீங்கன்னா அப்படியே அந்த காலை தூக்கிட்டு இருப்பார். முதல்ல போனவொடனே செம்ம மாசா இருக்கும். அதெல்லாம் வந்து பிரமிக்க வைக்கும் காட்சிகள் தான். தலைவர் அதெல்லாம் ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்காங்க. எழுபத்தி மூணு வயசுக்குள்ள இப்பவும் ரிஸ்க் எடுத்து பண்ணிட்டு இருக்காரு. ஃபைட்ஸ் எல்லாம் சும்மா மிரட்டிட்டு இருக்காங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னாக்கா வேட்டையன் படத்துல தலைவருக்கு பின்னாடி நெருப்பு பத்தி எரிஞ்சிருக்குங்க. அது கூட தெரியாம தலைவர் போய் ரசிகர்கள்ட்ட பேசி போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காரு. அதையும் இப்ப சமூக வலைதளங்கள்ல தலைவரின் சொந்தங்கள் கண்டுபிடிச்சு ட்ரெண்ட் பண்ணிட்டு வராங்க. தலைவர் பாருங்க, இந்த வயசுலயும் பாத்தீங்கன்னா ஹார்ட் ஒர்க் போட்டுட்டு இருக்காருங்க. அதான் நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், எத்தனை தான் நெக்ஸ்ட் வந்தாலும் ரெஸ்டே ஆகாம பெஸ்டா இருக்கிறாரு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னு பெருமிதமா சொல்லிக்கலாம். இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா மஞ்சுமல் பாய்ஸ் அந்த படத்துல நடிச்சிருப்பாரு, இன்ஸ்பெக்டர் நடிச்சிருப்பாங்க. தலைவரை இவரை கூட்டு வாழ்த்திருப்பாங்க. இன்னைக்கு இவரு ஏதோ ஒரு சேனல்லையோ இல்லை ஏதோ ஒரு டிவிலையோ பேட்டி எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் அண்ணன் சூப்பர் ஸ்டார் அவர்களை பார்த்து தான் வளர்ந்தேன். ஒரு பன்னெண்டு வயசு இருக்குள்ள சென்னைக்கு ஓடி வந்தேன். எதையாவது சாதிக்கணும் அப்படின்னு எங்கள் அம்மா கிட்ட சத்தியம் பண்ணிட்டு வந்தேன். இன்னைக்கு யாரை நினச்சி நடிக்கிறதுக்கு வந்தனோ அவரே என்னை கூப்பிட்டு வாழ்த்திருக்காரு அப்படின்னு கொள்ள, இதாட எனக்கு ஒரு பெரிய அவார்டு எதுவும் கிடையாது அப்படின்னு சும்மா தெறிக்க விட்டுருக்காரு. இதுதாங்க தலைவர். தலைவர் தான் இன்ஸ்பிரேஷன், தலைவர் தான் எல்லாமே அப்படின்றத எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.